Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2025 பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு மிகுந்த சாதகமான ஒரு வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா, 3 கிரக பயிற்சிகள் இந்த வருடம் வர இருக்குது. மார்ச்சில் 29ஆம் தேதி சனி பயிற்சியும், மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சியும், மே மாதம் 18ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சியும் மிதுன ராசிக்கு வர இருக்குது. அப்படின்னும் போது இதில் வந்து குரு வந்து சாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சாதகமாக இல்லை. ஏன்னா இந்த 3 வருடாந்திர கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் வருடாந்திர கிரகங்கள் பயிற்சி தான் உங்கள் ஒரு ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து குரு வந்து சாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம ராசியில் குரு நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாதகம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அது முழுசாக சாதகம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களோ இல்லை அந்த கல்யாணம் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் உடனடியாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகுந்த அதிகம். ஏன் அப்படின்னா ஜென்ம குருவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியை வந்து பிரிக்கிறது தான் அதோட முதல் வேலையே. அது சுபப்பிரிவு அசுப பிரிவுன்னு ரெண்டு சொல்லலாம். அதாவது ராமாயண காலத்தில் ராமர் வந்து சீதையை விட்டு பிரிந்தது, சீதை வந்து ராமரை விட்டு பிரிஞ்சதை பொறுத்த வரைக்கும் அந்த டைமில் ஸ்ரீராமருக்கு ஜென்ம குரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து அசுப பிரிவு. சுப பிரிவு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒன்று கணவன் மனைவி இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக வந்து அம்மா வீட்டுக்கு போவாங்க. ஸோ கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றா சேர முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, கணவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய இதுவாக இருக்கும், இல்லை மனைவிக்கு வேறு இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் சுப பிரிவுகளாக இருக்கும். சுப பிரிவாக இருக்கும்னு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, என்ன தான் வந்து குரு சாதகமாக இல்லாலும் சனி சாதகமாக இருக்கே, அடிக்கிறவரே அவர் தானே. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, அதாவது 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் மாறுவது அப்படின்றது மிகப்பெரிய யோகம். 10ல் சனி வந்து ரொம்ப அருமையான சனி. கோச்சாரத்தில் 10ல் சனி மாதிரி ஒரு சனி எதுவுமே கிடையாது. 11ல் சனி கூட கம்மி தான். ஓகேங்களா? 10ல் சனி தான் வந்து இருக்கிறதுலே வந்து கோச்சாரம் தான். ஜனனகால ஜாதகத்தில் சொல்லலை, கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்தில் சனி வரும்போது மதிப்பு மரியாதை மிகுந்த அளவுக்கு உயரும். எல்லாருமே உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ரொம்ப யோகமான ஒரு காலகட்டமாக அது உங்களுக்கு இருக்கும் அந்த 2 வருஷம் 2.5 வருஷம் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வகையில் வந்து 2025 பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு அருமையான ஒரு ஆண்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குருனால் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ் சொல்லிட்டேன். அடுத்தபடியாக ராகு கேது அப்படின்றது வரும்போது உங்களுக்கு வந்து 3 மற்றும் 9ல் ராகு கேதுக்கள் வருவது பொறுத்த வரைக்கும் நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகுந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா 9ல் ராகு, 10ல் சனி, நீர் ராசியில் சனி அப்படின்னா கடல் கடந்து கொண்டு போய் உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் வருடம் ஒர்க் பண்ணுற இடத்துல மிகுந்த மதிப்பு மரியாதையோடு உங்களை நடத்துவாங்க. ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பணம் வருதுன்னே தெரியாது, பெரிய அளவில் பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதே மாதிரி தொழில் செய்பவர்கள், நீங்கள் மிதுன ராசியாக இருக்கிறீங்க, மிதுன ராசியில் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் எந்த நட்சத்திரமாக நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா 2025ஆம் வருடம் நீங்கள் தொழிலை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது ஆஹா ஓஹோன்ற அளவுக்கு போகும், பெரிய அளவில் போகும், தொல்லைகள் எதுவும் தராது. ஏன்னா 10ஆம் இடத்துல சனி, 9ல் ராகு, 3ஆம் இடத்துல கேது, ஜென்ம குருவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தொழில் துவங்கலாம், தவறு கிடையாது. என்ன மாதிரியான தொழில் துவங்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக மிதுனத்துக்கு அட்வைசரி பிஸ்னஸ்ஸு, ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் ஒன்று. இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் விஷயங்கள் பண்ணலாம். மற்றபடி அது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பார்த்து முடிவு பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன தொழில் செட் ஆகும், எந்த கிரகம் நல்லா இருக்குது அப்படின்றத வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். மற்றபடி எப்போவுமே ஏழரை சனி அஷ்டம சனியெல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் தொழில் ஸ்டார்ட் பண்ணவங்க தான் பெரிய ஆளாக வந்தவங்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அடுத்த 13 வருஷம் சனியோட தொந்தரவே இருக்காது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட அடுத்த 10 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சனியால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் தாராளமாக புதிய தொழிலை துவங்கலாம், பழைய தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போயிட்டு, அதாவது படிக்கிற குழந்தைகள் வந்து வெளிநாட்டு போயிட்டு படிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே, அந்த லோன் விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்கறதுக்கு 9ல் இருக்கிற ராகு வந்து சூப்பராக பண்ணுவார். எந்த ஒரு பிரச்சனையும் அதில் வராது. அதே மாதிரி இப்போ திருமணம் செய்யலாமா மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2025 தாராளமாக திருமணம் செய்யலாம், நன்றாக இருக்கும். ஆனால் விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசியை மட்டும் தவிர்த்துருங்க இப்போதைக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. அதாவது 2025 சுருக்கமாக சொல்லணும்னா வீட்லேயும் நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும் மிதுன ராசிக்கு, வெளியிலேயே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் மதிப்பு மரியாதை இருக்கும், வேலை செய்கிற இடத்துலையும் மதிப்பு மரியாதையாக இருக்கும், ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜு எங்கே படிச்சிருந்தாலும் படிச்சுக்கிட்டு இருந்த பசங்களுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதை, 4 பேர், அதாவது ஒரு தனியாக இருக்க மாட்டீங்க. mithunam ஜென்ரலாக தனியாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கூட ஒரு நண்பர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, கொலீக்ஸோ சொந்தக்காரங்களோ யாராவது இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஜாலியாக பேசிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மதிப்பு மரியாதை மிகும். இதுதான் 2025 பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு நடக்கக்கூடியது. அப்போ ஃபினான்ஷியலாகவும் நல்லா வருவீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஃபினான்ஷியலாக நல்லா வந்தால் மட்டும்தான் மதிப்பு மரியாதையும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் கடந்து வாணிகம் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு சரி, அடுத்தபடியாக வந்து ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, வண்டி வாகனங்களை வச்சு வண்டி ஓட்டுறது, டிரைவர் தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 2025ஆம் வருடம் நிறைய பெரும் பணத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையும். அதே மாதிரி ஆரோக்கியம், சனி வந்து 10ஆம் இடத்துல சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப மேம்படும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய pH value அப்படின்றது அதிகமாகி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஜென்மகுரு பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் தான் கொடுக்குமே தவிர உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்காது. மூணாம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகுவும் உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்காது. 10ல் சனியும் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் எவ்வளோ உடம்பு அடித்தாலும் சப்போர்ட் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சிந்தனைகள் இங்கே இருக்காது. எப்போவுமே மைண்டு எங்கேயோ இருக்கும், உடம்பு எங்கே இருக்கும். பிளான் மட்டும்தான் போடுவீங்க, ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஏதாவது ஒரு உடற்பயிற்சி டெய்லி செய்கிறது நல்லது. யோகாவை கூட செய்யலாம், ஜிம்முக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. டெய்லி ஒரு யோகா ஒரு 10 ஆசனங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி அதை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுடைய கவனம் சிந்தனையில் போகாமல் உங்கள் உடம்பு மேலே இருந்துட்டு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே எவ்ரிடே செய்யக்கூடிய ஒரு செய்ய வேண்டிய பயிற்சி. அப்படியும் இல்லையா சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணால் போதும், டெய்லி பண்ணுங்கள். அது பண்ணுறதுனால உங்களுடைய கவனம் மொத்தம் வெளியில், சிந்தனை எல்லாம் வெளியில் சிதற விடாமல் உங்கள் உடம்பு மேலேயும் உங்கள் கான்ஷியஸ் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நடப்பது எல்லாமே நன்மைகளாக இருக்கும். உங்களுடைய எதுலையுமே நீங்கள் ஈஸியாக முடிவெடுக்க முடியும், குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. முடிவெடுத்து டக்குன்னு செயலில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் மிகச்சிறந்த பரிகாரம். இதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். 2025 உங்களுக்கு அருமையான ஒரு ஆண்டாக இருக்கும். புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.